அனைவருக்கும் பணியில் காலையிலேயே போயிட்டாங்க. இன்றைக்கி நம்ம பூக்களை பறிச்சிடுவோம்னு சொல்லிட்டு பன்னீர் ரோஸ் பூத்திருந்தாங்க, மஞ்சள் கலர் பூ பூத்திருந்தாங்க. எல்லாத்தையும் பறிச்சுட்டு அப்படியே வந்தங்க. வரும்பொழுது என்னடா நம்ம தோட்டத்தில் பூக்கள் குறைவாக இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் எனக்கு யோசனை வந்தது, நம்ம வந்து கட்டிங் கொடுத்தோம் இல்லையா, அதனால அந்த தளிர்கள்லாம் வந்து நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே பூக்கள் பூக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த நிமிஷமே வந்து நான் பார்த்தேங்க என்னுடைய செடியை. பார்த்த உடனே பயங்கர சந்தோஷம். செம்பருத்தி பூக்கள் தானே கொடுக்கல, இட்லி பூக்கள் அள்ளி கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய கொடுத்துருந்தாங்க. நானும் பூஜைக்கு பூக்கள் குறவாக இருக்கேன்னு யோசனை பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த இட்லி பூக்கள் தட்டு நிறையா வந்தாச்சுங்க. தேவையான அளவு நமக்கு பூக்கள் கிடச்சாச்சு இன்றைக்கி ஐயப்பன் பூஜைக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. கொஞ்சம் வேதனை மாதிரி எனக்கு தோணுச்சு, என்னடா பூக்கள் நம்ம கடையிலேயே வாங்கலையே இந்த மாதம் ஃபுல்லாகவே, நம்ம விரத டைமில் கரெக்டாக நமக்கு பூக்கள் கொடுத்தா நம்ம தோட்டம் இன்றைக்கி பூக்கள் கொடுக்கலையேன்னு யோசனை பண்ணி அடுத்த சைடு வராங்க, அள்ளி கொடுத்துட்டாங்க இட்லி பூக்கள். ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருந்தாங்க. இப்போ தான் பறிச்சிருந்தோம் 2 நாள் முன்னாடி. இருந்தாலும் நிறைய பூக்களை என்னை கொடுத்துட்டாங்க. அதுதானே கடவுளுக்கு இல்லாத பூக்களா? அப்படியே காகரட்டான், சைனீஸ் வைலட், அரளி பூக்கள் எல்லாத்தையும் பறித்து மாலை மாதிரி கட்டிட்டேன். நமக்கு தேவையான பூக்கள் இன்றைக்கி கிடச்சிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷம். அப்படியே நமக்கு கிடைத்த பூக்கள் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. ஒரு தட்டு நிறைய இட்லி பூக்கள், சைனீஸ் வயலட், காகரட்டான், அரளி பூக்கள் ஒரு தட்டு நிறைய.